உங்கள் கனவுகளை கைவிடப் போகும்போதெல்லாம் இந்த கதையை படியுங்கள். ஜாக்மாவுடன் உள்ள புகைப்படத்தில் இருக்கும் பெண் டோங் வென்யாங். இவர் மாபெரும் மின்வணிக சாம்ராஜ்யமான அலிபாபாவில் நுழைந்தபோது டோங் வென்ஹாங்கிற்கு முப்பது வயது. எந்த நிபுணத்துவமோ அனுபவமோ இல்லை. அவர் நிர்வாக உதவியாளர் பதவிக்கு விண்ணப்பித்தார். ஆனால் முதல் நேர்காணலிலேயே நிராகரிக்கப்பட்டார். ஆனால் டோங் வென்ஹாங் கைவிடவில்லை. மீண்டும் முயற்சி செய்து வரவேற்பாளராக வேலையில் சேர்ந்தார். இருப்பினும் வேலையில் பழக்கமின்மை மற்றும் சக ஊழியருடனான மோதல் காரணமாக அவர் ஒரு வாரத்திற்கு பிறகு வேலையை விட்டு வெளியேற எண்ணினார். அலிபாபாவின் நிறுவனர் ஜாக்மா தனது நிறுவன பங்குகளை ஊழியர்களுக்கு விநியோகித்த போது அவர் டோங் வென்ஹாங்கிற்கு பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டு சதவீத பங்குகளை கொடுத்து அலிபாபா பங்குச் சந்தையில் வெளியிடப்படும் போது அது நூறு மில்லியன் மதிப்புடையதாக இருக்கும் என்று கூறினார். ஜாக்மா அவரை நிறுவனத்துடன் தொடர்ந்து இருக்குமாறும் வேறு நிறுவனங்களுக்கு செல்ல வேண்டாம் என்றும் அவருக்கு நூறு மில்லியன் கிடைக்கும் என்றும் அறிவுறுத்தினார். டோங் வென்ஹாங் பல வருடங்கள் காத்திருந்தார். ஆனால் அலிபாபாவின் பங்குகள் பங்குச் சந்தையில் பட்டியலிடப்படவில்லை. இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டில் எப்போ அலிபாபா எப்போது பங்குச் சந்தையில் வெளியிடப்படும் என்று ஜாக்மாவிடம் கேட்டார். ஜாக்மா விரைவில் என்று பதிலளித்தார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் அவர் மீண்டும் கேட்டார். இந்த முறையும் ஜாக்மா விரைவில் என்றார். பல வருடங்களாக அலிபாபாவின் பங்குகள் பங்குச் சந்தையில் வெளியிடப்படவில்லை. ஜாக்மா சொன்னது போல் தனக்கு நூறு மில்லியன் கிடைக்கும் என்ற நம்பிக்கையும் அவள் இழந்தாள். இருப்பினும் அவள் இன்னும் தொடர்ந்து அந்த நிறுவனத்தில் தங்கி தனது வேலையை சிறப்பாக செய்து படிப்படியாக பதவி உயர்வு பெறுவதில் உறுதியாக இருந்தாள். ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு நியூயார்க் பங்குச் சந்தையில் அலிபாபாவின் பங்குகள் வெளியிடப்பட்ட போது அலிபாபாவின் சொத்து மதிப்பு இருநூத்தி நாற்பத்தைந்து புள்ளி ஏழு பில்லியன் டாலராக இருந்தது. முன்னாள் வரவேற்பாளரும் இப்போது அலிபாபாவின் துணைத் தலைவருமான டோங் வென்ஹாங் முன்னூத்தி இருபது மில்லியன் டாலர் நிகர மதிப்புள்ள ஒரு கோடீஸ்வரராக மாறியிருந்தார். ஜாக்மாவுக்கு பின்னால் உள்ள ஐந்து சக்தி வாய்ந்த பெண்களில் டோங் வென்ஹாங் ஒருவராக உள்ளார். மேலும் சீனாவின் போக்குவரத்து துறையின் ராணியாக கருதப்படுகிறார். அலிபாபா மற்றும் பல நிறுவனங்களுக்கு ஒரு பெரிய தளவாட வலையமைப்பை நடத்தி வருகிறார். டோங் வென்ஹாங் எந்த அனுபவமோ நிபுணத்துவமோ இல்லாமல் ஒரு சிறிய வரவேற்பாளராக தொடங்கினார். ஆனால் அவர் ஒரு சாதாரண ஊழியரின் வேலை மற்றும் வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ளவோ அல்லது திருப்தி அடையவோ இல்லை. ஆனால் எப்போதும் தன்னால் முடிந்தவரை முயற்சி செய்து படிப்படியாக தனது நிலையை மாற்றிக்கொண்டார். எனவே வேலைக்கு செல்லும் இளைஞர்கள் போதுமான திறன் அனுபவம் இல்லாத போது அல்லது நிறுவனத்திற்கு எதுவும் பங்களிக்காத போது சலுகைகளை கோர அவசரப்பட வேண்டாம். ஒவ்வொரு பணிக்கும் முன் இந்த வேலையை செய்தால் எனக்கு ஏதாவது கிடைக்குமா, நான் எவ்வளவு வேலை செய்தாலும் சம்பளம் அப்படியேதான் இருக்கும் என்று புத்திசாலித்தனமாக சொல்லாதீர்கள்.
அந்த சிந்தனை முறை உங்களை முன்னேற முடியாமல் உங்கள் தற்போதைய நிலையில் என்றென்றும் சிக்கி வைத்திருக்கும். காலப்போக்கில் உங்கள் அனுபவம் அப்படியே இருக்கும், உங்கள் வயது மட்டுமே ஏறியிருக்கும். ஒரு புதிய வேலையை தொடங்கும் போது மக்கள் பெரும்பாலும் தங்கள் பயிற்சியின் சிறப்புக்கும் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட வேலை விளக்கத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லாத பணிகளை ஒதுக்கும் போது சங்கடமாக உணர்கிறார்கள். ஆனால் இளைஞர்களே, வாழ்க்கை ஒருபோதும் உங்களுக்கு ஒரு நேர்கோட்டை வரைவதில்லை. வெற்றி பெற நீங்கள் ஒதுக்கப்பட்ட பணிகளை சிறப்பாக செய்வதன் மூலம் சுறுசுறுப்பான பாதையில் செல்ல வேண்டும். தொழில்முறை விஷயங்களில் சிறப்பாக செய்வது மட்டுமல்லாமல் சிறிய விவரங்களை முழு மனதுடன் கவனமாக கவனிப்பதும் அவசியம். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு பணியும் நீங்கள் எல்லாவற்றையும் எவ்வாறு செய்கிறீர்கள் என்பதை காண்பிக்கும். சிறிய எளிமையான பணிகளிலிருந்து சிறப்பாக செய்வது படிப்படியாக அதிக திறமையானவராகவும் திறந்த மனதுடையவராகவும் கவனிக்கிறவராகவும் மாற உதவும். வேலை செய்யும் போது அதிக கவனம் செலுத்துங்கள். உங்கள் கடமைகளுக்கு கூடுதலாக நிறுவனத்தால் ஒதுக்கப்பட்ட கூடுதல் பணிகளை மேற்கொள்ளுங்கள். வேலையில் அதிக உறவுகளை திறக்கவும் வேலை செய்யவும் ஒரே நேரத்தில் நடக்கவும் ஓடவும் வெற்றி பெற உற்சாகத்துடனும் உண்மையான முயற்சியுடனும் வேலை செய்ய மறக்காதீர்கள். கேட்டமைக்கு நன்றி.